தேங்காய் துவையல் வந்து இதை மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். இந்த துவையலை வந்து நம்ம சாதத்துலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் நல்லா பொடிசாக துருவி சேர்த்துருங்க. அடுத்தது இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு இஞ்சியாக நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி டேஸ்ட்டு பிடிக்காதவங்க இதில் ஒரு பாதி சைஸு சேர்த்துக்கோங்க. அடுத்தது புளி சேர்க்கணும். புளி வந்து ஒரு சின்ன உருண்டை புளி, அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துடலாம். புளியும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், ரொம்ப காரம் இல்லாத மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரமான மிளகாத்தூள்னால் நீங்கள் அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் துவையல். பெரிய சைஸ் பச்சை மிளகாவாக இருந்தால் நீங்கள் பாதியாக வெட்டி சேர்த்துருங்க. பாதி மட்டும் சேர்த்தா போதும், ஏன்னா இல்லைன்னா ரொம்ப காரம் ஜாஸ்தியாயிரும். கருவேப்பிலை வந்து ஒரு 2லேருந்து 3 கொத்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த துவையலில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல. ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இதை மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம 2 சுற்று சுற்றி எடுத்துட்டேன். இப்போ வந்து துவையல் இதை இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த துவையலை வந்து நம்ம கையில் வச்சு உருண்டை பிடிச்சோன்னா அழகாக உருண்டை பிடிக்க வந்துடும். இதை மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. துவையல் வந்து ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.